எட்டு பட்டி சீமையெல்லாம் அயம்மா கட்டி காக்கும் வீரமகன். என்ன
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்தமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் போலி தான் உதங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடகம் நாடகம் ஒன்றும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. என் நாடகம் நாடகம் ஒன்றும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே.
mkr
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மக அழுகிறாளே. ஏதந்தானா தானானா தன தானா நானா ஏதந்தானே தராரே தராரே ராரே. ஏரி ஊரா வேற ஊராடா?
அதே ஏரி ஊர் தானே. ஏரி வயல்
ஏரி வையா அதே ஊர் தானா?
அதே ஊர் தான்.
இங்கே இடியப்பம்னு கத்துனாங்களே என் தம்பியை எங்கே போய் படுத்தாங்க? நான் கட்டி காத்த என் செங்க காலவாசை இடிஞ்சு போச்சாடா.
ஐயா இப்படி ஒரு தொண்டையா யாரா அது?
அவன் தான் என் தம்பி தான் எங்கே படுத்து கிடைக்காம பாரு பேப்பயமே. பொம்பளையெல்லாம் காணா அதுக்குள்ளே சாணி ஓட போச்சுல.
அண்ணே
சாணி தெளிக்க போச்சாண்டேன். பரிச்சையில் போய் இப்படி எழுதுப்பா புழு புழுன்னு இருக்கும் மயிறு. என்ன இடியப்ப இடியப்பம்ன்றாங்க. இந்தா ஒவ்வொரு ஆளாக ஏழை வர்றான் பாரு. சித்திர திருவிழா மாதிரி கூட்டம் இருந்துச்சாடா. இப்போ பாரு அழிஞ்சகமாயில அரட்டால கச்சால ஏந்திர ஆளுக மாதிரி. ஐயோ விதி. என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா கேரளாவுக்கு ஆட்டு புழுக்க வாங்க வந்த ஆள் மாதிரியே தெரியுமே. பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மயன்.
கோடீஸ்வரன் மயனா என்ன மஸ்துக்கு நடத்துக்குற? வீட்டில் இருக்க வேண்டிய நடா வெண்ண. கோடீஸ்வரன் மயனா ஏன் நடத்துக்குற?
தெரியாம வந்துட்டேனே. இந்த ஒத்த மசுறு வெள்ளைன்னா நீங்கள் மொத்த மசுறு வெட்டுறதுக்கு காசு வாங்க முடியாது.
அண்ணே
இடியட்.
எங்கள் அப்பா பேரை சொன்னால் பூரா பேரும் பிறண்டு கொடுப்பாங்க.
என்ன இது?
எங்கள் அப்பா பேரே பிறண்டுறேன், பிறண்டு இல்லடா. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா. இந்தா இடியை விழுத்து அடிச்சிட்டால, எங்கள் அப்பாவை கொல்ல வழிவாத்துட்டால. எங்கள் அப்பா பெயர் நம்பிராஜன். என் தாய் என்னும் கோயிலை காக்க மறந்த பாவியடி கிளியே. எங்க அம்மா பேரு
சொல்லுண்ணே சொல்லுண்ணே சொல்லுண்ணே.
விஸ்வகரு. ஏய் விஸ்வகரு என்கின்ற மகமாயி என்கின்ற தெலுங்காயி.
தெலுங்காய்
வேற நடம்.
மகமாயினே.
எங்க அம்மா வேறு நங்கு,
நங்கு நானே பேர் வச்சிருப்பாங்க.
நங்கை மோகினி. 7 பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா. உங்கள்கிட்ட பேச்சு வாக்கத்த. எங்க அப்பா வெறி கொண்ட அந்த கங்கார் குட்டி. எங்க அம்மாவை சித்திரவதை படுத்திருக்கேன், வையாசி வதை படுத்திருக்கேன், ஆணி வதை படுத்திருக்கேன். கடைசியில் எந்த விதையும் முளைக்கலை. பாதகத்தி பையன் மகளே. இடியாப்பம், தேங்காய் பால்.
பருத்தி பால்
பேசாமல் நீங்கள் பேசின காசை கொடுங்களேன். இதுக்கு மேலே வண்டியை ரொம்ப ஓட்ட முடியாது. நான் பேசாமல் எங்கனையாவது ஒரு கருது வண்டி கிளீனர் ஆகி பொழைச்சிக்கிறேன். தம்பி அகண்ட முண்டை
சொல்றா முண்டை.
என்ன கூட்டம் சுருங்கினாலும் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். சப்செட்டுக்கு வரேன்டா. நீ உன் டியூட்டியில் கரெக்டாக படுறா. வணக்கண்டா உள்ள கொடூரமா அப்பொண்ணு இப்பொண்ணு சப்பொண்ணு.
அல்லோ இது நல்லா இருக்குண்ணே.
அப்போ பெட்டியை தூக்கிட்டு வாங்கன்னு வர்றியா? இருடா தம்பி.
அண்ணே
உன்னைய பார்த்தா எனக்கு கோதுமை மூடை தூக்குற மாதிரி இருக்க. எனக்கு கனத்தவன் உலகத்தில் கனத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். அவ்வளோ சீக்கிரம் எந்த வீட்லையும் திருட மாட்டேன். ஏன்னா அவனால் ஓட முடியாது. விரட்டு போடாங்களால 1 கிலோமீட்டர் ஓடிட்டு திருப்பி திருடின வீட்டிலேயே வந்து தண்ணி விடுன்னு கேட்பேன், மாட்டிக்கிறேன். தம்பி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்னண்ணே உதவி பண்ணணும்?
ஒரு 3 நிமிஷம் வண்டி ஓட முடியுமா?
என்னது?
உக்கி ஓடுவேன் தம்பி.
போடுவேன், பிள்ளையார் இருப்பானே. சொல்லுண்ணே.
ஒரு உலகத்தில் எல்லாத்துக்கும் பொண்ணு கிடைக்கலன்னு மேடையில் பேசின MKRக்கே நிலைமை வந்துருச்சு.
உனக்கு அப்படின்னு என்னண்ணே அப்படி என்னண்ணே ஒரு துயரம் நடந்துச்சு?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. நீ எங்கனையாவது கவட்டை புழக்க முடியுமா?
என்னன்னே சொல்ற?
கல்யாணம் ஆகலடா.
ஊருக்கெல்லாம் நல்லது பண்ற உனக்கு எவனே பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னது.
இலை வெண்ணமேனே, அதாவது சொல்லிட்டு இல்லை, அப்புறம் நீ மறுபடியும் கோரஸா ஃபீல் பண்ணுற.
சரி ரைட்டு,
உங்கள் ஊர் பக்கம் எதுவும் செகனட்டில் கிடக்கா? 3 விள்ள தாய்கள் 4 விள்ள தாய்கள் ஏதாவது கெடாமத்துற மாதிரி.
செகண்டுக்கெல்லாம் போவேணாம். அந்த நிலமை உனக்கு
அதோட கேவலமா ஓஎப்பி வரைக்கும் போயிட்டு கப்ளிங் இல்லையாது.
உன் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன
ஏன் உனக்கு இதோட மோசமாக இருக்கா? வெதர் தட்டுதா?
கவலைப்படாதண்ணே. என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்? என் தங்கச்சி my sister
எனக்காக நீர்மாலைக்கு வர்றோம்னு நினச்சவர், மாலை எடுத்து கொடுக்கணும்னு நினச்சவர், நீதாண்டா கரடி, நீதாண்டா கரடி.
நீர்மாலையா
தம்பி,
மச்சான்.
உன் தங்கச்சி ஆள் பார்த்தவனே உதட்டோட உதட்ட கிஸ் அடிக்கிற மாதிரி பவரா இழுக்குமா?
ஐயோ, இங்கிலீஷ் பட கிஸ் எல்லாம் கொடுப்பிய மச்சான்.
எப்படியும் பிள்ளை தங்குமா? ஏண்டா அது என்ன மாட்டை வியாபாரம் பண்ணியிருக்க? உன் தங்கச்சி ஆள் அழகாக இருக்கானா?
ஆமாம் மச்சான்.
உன் தங்கச்சி நீ கூப்பிட்டு வரும்போது ஏறி வை எங்கள் அக்கா தங்கச்சி ஊரை அந்த கரம்பை அள்ளிக்கிட்டு வாயில் அடிச்சு அழுக.
கரம்பையை எடுக்குதுங்க, பிரண்டையை கொண்டு வயிற்றுல அடிச்சுக்குங்க.
அவன் மச்சான், உங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணித்தான் நான் சர்க்கஸ் கம்பெனி ஆரம்பிக்கணும்.
என்னது சர்க்கஸ் கம்பெனியா? ஏன்னா என் தங்கச்சியை பிச்சை எடுக்க விடுறோம்.
போய் கூட்டுவாடா. நீ ஏன்டா என்னது என்னது தங்கச்சியை கூப்பிட போகிறானா இல்லை லோலரை கூப்பிட்டு போகிறானா? என் தேவதை வர போகிறா. இந்த ஏரி வைய மண்ணில் நான் வந்த நேரம் எனக்கு கல்யாணம் ஆக போகுது. பொம்பளையால் பூரா ஏஞ்சி பிடிச்சிருக்குது.
என் தங்கச்சி வந்திருக்குங்க, காமாட்சி.
யார்ட்டையும் காமிக்காதீங்க. ஏதோ மோகம் என்ன மட்டையை உரிச்சது மாதிரி சத்தம் வருது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாள்.
காது கொடுத்த அர்த்தம்.
நம்ம கோலப்பொடியில் செங்கக்கல்ல தேய்ச்சது மாதிரி தொண்டையா இருக்கடா. கீரை முண்டை மூடு வருதா?
இருமா மூடு வருது.
இருங்க, அருவா வருது. என் இரண்டும் 16 வயது.
இவர் கண்ணு ரெண்டும் ஆடுதம்மா கோல கொண்டம்மா.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
ஏ ராசாவுக்காக
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணு மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ரத்தினமே முத் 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 முத்தம். டோட்டல் சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. ஏலே, போலீஸ் கேஸெல்லாம் முடிச்சு தானே பாடியை தூக்கிட்டு வந்த.
என்னது பாடியா தங்கச்சிங்க?
ஏலே,
நிலா காயுது.
ஏத்தா ஏத்தாய் காஞ்சின்னா நாளைக்கு 1 மணிக்கு அள்ளிட்டு போய் ரைஸ் மில்ல அரை நிலா காயுது.
நேத்து ராத்திரி அம்மா
ஆத்தா இந்த மழைக்காலம் நான் மூடி வைத்தா இதை வேற என்னமோ மாட்டு குழம்பு தடம் மாதிரி.
காமாட்சி.
அண்ணே
நல்ல அண்ணன் நல்ல தங்கச்சிடா, இவங்களுக்குள்ளே கிறிஸ்துமஸ் பழம் மாதிரி புழிஞ்சுக்கிறாங்க.
ஐயோ இங்க,
சரி நீங்கள் புலங்குங்க மச்சான், நான் வளகாப்புக்கு பொழைச்ச கிடந்தா வாரேன்.
ஐயோ மச்சான் இருக்க, நாங்க அப்படிதான் விளையாடுவோம்.
கொஞ்சம் இருங்க மச்சான். ஏன் மச்சான்? அட வாவிகளா, அவன் உள்பாவடைய பாருங்கடா. என்னடா கருவாட்டு சாக்கில் கட்டிட்டு வந்திருக்க? ஐயோ
மச்சான். காமாட்சி.
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி என் குஞ்சக்கடி அத நீயாச்சு.
கொஞ்சம் இரு, பல் வலிக்கிட்டு வாரேன். சரி சரி விடு, நீ ஜானி இருப்பா, இப்போ முடிச்சிடறேன். காமாட்சி ஜெயா மயிரை புடுங்கினேன்.
அத்தான்
ஜெயா இங்கே வேமா ஓடியா, ஒவ்வொரு பிறகு திணி முட்டை. ஏ ஆடி மயிர் மலை குடும்பமே இங்கே கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கு, உனக்கு பகுமானம்.
அத்தான்
குடும்பம் கொப்பளிக்கிற வரைக்கும் என்ன நடந்தது?
இங்கே வா,
என்னை ஏன் இதுலயே கோர்த்து கோர்த்து விடுற?
கோர்த்து விடுறதுக்கு பெரிய மல்லிகைப்பூ. நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை எங்கள் சிவகங்கை மாவட்ட பொம்பளையாள்லாம் சொல்லுவாங்க, இளைய வடியா இளைய வடியான்னு.
என்னது என்ன உன் தொண்டையும் இப்படி இருக்கு?
நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்கள் அக்கா வேலிக்கருவ தேவடியா.
சரி அடி வேலிக்கிற தேவடியா, இதுக்கெல்லாம் மாடி போன
நான் அடக்கி வச்சு பேச்சு ஒட்ட பிடிச்சி இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
கொண்டையில முடிய பத்தியா இது மாதிரியா இருக்கு?
அது மாதிரிதான் இருக்கும்.
கருமணியில ஒரு பொம்பளை அடி.
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, என் விட்டு இதையும் பாருன்னு வந்துட்டா.
உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலாம் பணமரத்துல போய் ஏற வேண்டியதண்டி.
நீ போய் தென்னை மரத்துல ஏறு, நீ போய் போஸ்ட் மரத்துல ஏறு.
எதுக்கு நான் போய் ஏறுறேன்? போடி பொட்டிக்கார வச்சிருந்தவளே.
என்கிட்ட வந்துருவான், என்கிட்ட வந்துருவான். கடிக்குமே கடிக்கு.
ஐயோ எச்சிய புடிச்சு புடிச்சு துப்பிக்கிட்டே பேசு.
புடிச்சு புடிச்சுட இதுலயே மிதிச்சு போடுவேன்.
போடி லூசு முண்டை, கொண்டை நான் அதுல வச்சு மிச்சு போடுவேன்.
அங்க இருந்து வந்துட்டா ஏழை ஏழை அவதாரி பயலே, என்னடா கொட்டாட்டம் போற கொட்டாட்டம்.
தேவையில்லாம என் புருஷனை பேசாத, உனக்கு அப்படிதான் அப்புறம்.
யாருக்கு புருஷன்? யாருக்கு புருஷன்?
ஏன் புருஷன்?
வச்சுக்க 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 வச்சுக்க.
ஓ ஸ்கிப்பிங் விளையாடுறியா? ஸ்கிப்பிங்கு
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு, என் காலளுக்கு ஒரு அடி.
என்ன காலு கீழே வேப்பமுத்து தெரியுது.
உன் தங்கச்சி போட்டு தெரியுது. லூசு முண்டை, இதை முதல் மூடு.
யாரு இல்லை, நீ மூடு.
இது என்ன வெயிலுக்கு வந்து வேணை கட்டி மாதிரியா இருக்கு?
நான் ஏன் முடியும்? நான் மூடுவேன், திறந்துக்கிட்டு இருப்பேன்.
ஏய் போடி பொட்டிக்கார வச்சிருந்தவளே, போடி ஆளுண்டுக்கார வச்சிருந்தவளே,
நீ போடி மிருதக்கார வச்சிருந்தவர, நீ போடி தாளக்கார வச்சிருந்தவர.
கொஞ்சம் எனக்கு நான் மறந்துடுவேன், ஒரு சீரட்டையும் பேப்பர் எடுத்துருவார்.
எதுக்கு யார் யார் யாரை வச்சிருந்தாரு எழுதுறக்கா? ஏண்டி ஏன் புருஷன் தான் உனக்கு கிடைச்சிச்சா?
தெரியாதாக்கு ஓம் போலாட்டு அங்க போய் இதுல இளையாங்குடியில கேட்டு பாரு.
ஏண்டி லூசு முண்டை,
அங்க இருந்து வந்தா இதே மாதிரி என் கொண்டையும் பாருண்டு.
என்கிட்ட போ, நல்லா மாதிரி இருந்துக்கிட்டு.
நீ போடா அவசாரி பேல,
நீ கராட்டை பார்க்கும் போதே எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் பேசுவேன்னு.
அங்க இருந்து வந்துட்டியா? ஏழை ஏழை கல்லு தரு கண்ண மாடு
மாடு வந்துருச்சு மாச்சே.
நீ வாங்க.
ஏ மலர புள்ளை, அவளை கூப்பிடுங்க, என்ன எது கூப்பிடுறீங்க?
சண்டான கரித்துணியை கட்டிட்டு வந்திருக்காங்க. ஓ தங்கச்சி தங்கச்சி கஞ்சனா கடி கஞ்சனா.
சிஞ்சனா கடை சினக்கனா கடை சிஞ்சனா கடை சிஞ்சனா
இளமான வகையிலே
அலோல பாடும் அண்ணமே ஒயிலே வராத வாழ கூரத்தே மானே வந்தனே மாமன் தானே.
செஞ்சின்னா கடிச்சு
சிஞ்சின்னா கடு சிஞ்சின்னா பச்சரிசி வச்சது
வச்சது போலே பல்வரிசை
தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏயா என் மனசு.
பெண்ணரசி
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து கொழுக்கும் என் ரோசா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முன்னு பூத்து கொழுக்கும் என் ரோசா. ஆடு குயிலே நீ ஆடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே. உன்னை எண்ணி கண்ணி விழும் எங்குது பாரு தேசமண்ணு. ஏழேலும்
ஏழேலங்குயிலே இளமான வகிலே
ஆளோட பாடு அண்ணமே ஒயிலே
பாடாத வாழ கொடுத்தேயமானே.
வந்தனே மாமன் தாரே.
சிஞ்சனா கடை சினக்கனா கடை சிஞ்சனா கடை சிஞ்சனா சிஞ்சனா கடை சினக்கனா கடை சிஞ்சனா கடை சிஞ்சனா.
கரும பிடிச்ச முண்டை
உங்களத்தான் கண்டு புட்டாம் உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும்.
உங்களதான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ
உங்களத்தான் கண்டு புட்டாம் உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரு எப்போது. ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் இப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, காலம் இருக்கு ஒரு யோகம் இருக்கு. தொட்டகரு ஒன்னில ஒன்னா சேர்ந்துருச்சு. ஏழேல குயிலே
இளமனவையிலே
அலோலம் பாடு வண்ணமே ஒயிலே வாடாத வாழ கூரத்தே மாடு வந்தேனே மாமன் பாரு. சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சினா சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சினா.
நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி சின்ன.
மங்களகரமா இன்னைக்கு என்னது பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. அண்ணன் இது ஒட்டு மசுரா
செத்த கோழி.
அப்படி
காங்காரம்.
அண்ணே அவங்க யாருங்கண்ணே?
நான் தான் உங்க நாத்துனா.
நான் நாத்துனா ஏத்துக்க மாட்டேன். எப்படி நாத்தனா வாங்கும்?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அண்ணன் என்னென்ன ஏத்துனிய?
கிருஷ்ண ஜெயந்திக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கியிருக்கா. பாடி இளையாங்கடில் போய் சந்தனம் வாங்கி சேர்ப்போம்.
ஏங்க இது என்னது? என்னமோ இது மாதிரியே இருக்கு.
இதாம்மா கழுத்திருப்பேன் சேவை.
அப்படியே தான் இருக்குது.
ஆளலாம்
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே.
என்னடி பண்ண கரும பிடிச்ச முண்டை.
என்ன
ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு பறவை வரட்டும்.
அப்படியே ஆட்டும் ஆலோலம் சோ.
சோ.